என்னது தெரு பாம்பு மாதிரி வளைஞ்சி வளைஞ்சு போகுது தெரு ஸ்டெய்டா தான் இருக்கு நம்ம தான் வளைஞ்சி வளைஞ்சி போறோம் எக்ஸ்கூஸ் மீசோஸ்பத்திரிக்கு எப்படி போகணும் கர்ப்பத்தோட போகணும் எந்த வழியா போகணும் இப்படி போய் ரைட் இவனுக்கு லெப்டா குச்சியை மந்திச்சு விட்டா மாதிரி இந்த இந்த வெட்டி கறி பண்ணு ஞாபகம் மறந்து உனக்கு திட்டுவாயி ரெண்டுத்துக்கும் சரியா போச்சு இதுதான் சரியான தற்கொலை தூக்கம் மாத்திர வெடி மருந்தல்ல சரியா வேலை செய்யாது இது நிச்சயம் சக்சஸ் ஆயிடும் ஹலோ பிரதர் ஒன் மினிட் நில்லு பிளீஸ் ஸ்டாப் கொஞ்சம் இந்த பார்ட்டிக்கு போறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஒரு ஃபுல் பாட்டில் குடிச்சிட்டேன் இப்போ இங்க பிரச்சனை சதீஷ் கழுத்துல டை எப்படி மாற்றுறதுன்னு தெரியல நீங்க கொஞ்சம் உதவி பண்ணுங்களேன் கமான் கூட்டப்படாதீங்க என் கழுத்து தானே மாட்டி விடுங்க கொஞ்சம் உதவி பண்ணுங்க தை கட்டுறதுக்கு ஆக போற நேரத்தில் டிஸ்டர்ப் பண்றீங்களே சரி டை கட்டி விட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்

நீங்க உயிரோடு இருக்கணும்னு அவசியம் இல்ல சாக வேண்டியது கம் ஆன் ப்ரொசீட் குயிக் குயிக் ஒன் மினிட் நீ சாகிறதுக்கு முன்னாடி என்ன பத்தி தெரிஞ்சுக்கிட்டு சாக கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படிங்கிறது நானும் என் பொண்டாட்டியும் தான் எங்களுக்குள்ள சண்டையே வராது அவ என்னை எப்படி திட்டினாலும் சரி நான் இந்த கல்லு மாதிரி இருப்பேன்

எனக்கு நீச்சல் தெரியாதுங்கிறது மறந்து போச்சு உனக்கு நீச்சல் தெரியாதா உன்னை உன்ன யாராவது ஹோட்டல் கழிச்சு போனா இப்படிதான் இருநூறு ஐம்பது ரூபாய் குட்டிப்பியா

உடம்புல ரத்தமும் உணர்வும் சூடா இருக்க போதும் அனுபவிக்கணும் அனுமானின் பாதாள விதியான்னு ஒரு படம் போட்டுருக்காங்க போய் பாரு வா ராணி வா நம்ம ராசல பார்க்கலாம் விஜய்

வாழ்க்கை பூராவும் மூச்சு விடுற லேம்ப் போஸ்ட் தான் மூச்சு நின்ன பிறகு வாழ மட்ட கல்யாணம் பண்ணி போக வேண்டியதுதான் புரிஞ்சத நான் ஒண்ணு உங்களை மாதிரி வெறி பிடிச்சு கண்ட கண்ட பொம்பளைங்களை அனுபவிக்கிற டைப் இல்ல ஒரே பொண்ணோட வாழ்க்கைய வாழ டைப் ஐ மீன் நேர்மையான டைப் வச்சுக்கோமே உன் ஒரே காதலி இது வரைக்கும் என்ன பண்ணிருப்ப பேசு பேசு பேசி தள்ளி இருப்ப ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு லவ் நீல எல்லாம் லவ்வரவை லாக்கி இல்லடா லெக்சரா தான் லாக்கி மனசார ஒரு பொண்ணை காதலிச்சு ஒரு உறவை ஆரம்பிக்கலாம் அது உடலோட ஒட்டுருவா முடிஞ்சாதான் அது உண்மையான காதல் புரிஞ்சுக்க ஏ என்னடா நீ ஒரேடியா குழப்புற அதுக்கெல்லாம் தில்லு ஒண்ணுடா என்ன மாதிரி இப்ப பா உன் கண்ணு எதிர்க்கே ஒரு தில்ல மேட்ச் காட்டுறான் உன் பேரு என்ன முனிமாங்க முனிமா அழகான பேரு முன்சு அட்ரஸ் தரேன் வேலை முடிஞ்ச பிறகு எரூமுக்கு வந்துரு ஜாலியா இருக்கலாம்